கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை. கண்ணன் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. காயத்ரி மந்திரத்தில் உச்சரிக்கும் பட்சமம்மா, கேட்கும் வரம் கிடைக்கும் வரை கண்ணுறக்கம் மறைந்ததம்மா. அன்னமிடும் கைகளிலே ஆடி வரும் பிள்ளை இது, உன்னருகில் நான் இருந்தால் ஆனந்தத்தின் எல்லை இது. உன்மடியில் நான் உறங்க கண்ணீரண்டும் தான் மயங்க, என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ. என் பிறப்பு இணைந்திருக்கும் சொந்தம் அது இல்லையம்மா, வாழ்விருக்கும் நாள் வரைக்கும் நெஞ்சம் அது தஞ்சம் அம்மா. கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை. கண்ணன் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. காயத்ரி மந்திரத்தில் உச்சரிக்கும் பட்சமம்மா, கேட்கும் வரம் கிடைக்கும் வரை கண்ணுறக்கம் மறைந்ததம்மா. அன்னமிடும் கைகளிலே ஆடி வரும் பிள்ளை இது, உன்னருகில் நான் இருந்தால் ஆனந்தத்தின் எல்லை இது. பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. பாய்.